இந்த பெண்ணுக்கு நடந்தது போல எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது என கடவுளை வேண்டிக் கொள்வோம். வளர்ப்பு மகளாக கொண்டு வரப்பட்ட எஸ்தர் ஒரு வருடம் வளர்ப்பு பெற்றோர்களால் வளர்க்கப்பட்டாலும் திடீரென எஸ்தருடைய வாழ்க்கையிலே கேள்விப்பட்ட அவர்களுடைய வளர்ப்பு பெற்றோருக்கு இதயம் சுக்குநூறாய் உடைந்து விட்டது. அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாதபடி அவர்கள் மிகுந்த மனவேதனைப்பட்டார்கள். இந்த எஸ்தருடைய வாழ்க்கையில என்ன நடந்தது, அவளுடைய வளர்ப்பு பெற்றோருடைய வாழ்க்கையில என்ன நடந்தது என்பதை குறித்து தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்போம். கடைசி வரை பாருங்கள், கண்டிப்பாய் உங்களுடைய இதயமும் உடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. ஆவா என்கின்ற ஒரு பெண் அமெரிக்காவிலே வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் நல்ல ஒரு கல்லூரியிலே படிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், படித்தார்கள். அவர்கள் விரும்பினது போல ஒரு நர்ஸ் ஆக வேண்டும் என்று நினைத்தார்கள், நடந்தது. தான் படித்து வந்த காலத்திலே ஹென்றி என்பவரை அவர்கள் காதலித்து வந்தார்கள். அவரையே திருமணம் செய்து கொண்டார்கள். ஒரு நல்ல வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல வீடும் கிடைத்தது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த ஒன்று, ஆசைப்பட்ட ஒன்று அவருடைய வாழ்க்கையிலே கிடைக்கவே இல்லை. அது என்ன தெரியுமா? ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அதற்காக பல முயற்சிகள் எடுத்தார்கள். ஒவ்வொரு முறையும் அவங்க அதை டெஸ்ட் பண்ணும் பொழுது நெகட்டிவாகவே வந்தது. அது அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப வருத்தத்துக்குள்ளாக தள்ளினது. அவங்க டாக்டர் கிட்ட போனாங்க, பல ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, அதிக பணம் செலவு பண்ணாங்க. ஆனா ஆவாவுக்கு கருத்தரிப்பதில் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க உணர்ந்து கொண்டாங்க. இதனால அவங்க மனசு ரொம்ப உடைஞ்சு போச்சு. என்னடா வாழ்க்கை, ஆசைப்பட்ட எல்லாம் கிடைச்சது, ஆனா நமக்கு ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்க இருந்தாங்க. அப்போதான் ஆவாவுடைய ஃப்ரெண்டு வந்து அவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்க. உங்களுக்கு குழந்தை தத்தெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவங்க கண்டிப்பா எனக்கு ஒரு குழந்தை வேணும், தத்தெடுக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா குழந்தை இங்கே இல்லை, அது ஆப்பிரிக்காவில் நைஜீரியாவில் அங்கே இருக்கு. அந்த மாதிரி குழந்தை உங்களுக்கு தத்தெடுக்க ஓகேவா அப்படின்னு சொன்னாங்க. அது குழந்தை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் தத்தெடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அங்கே ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டு இருந்தது. அந்த ப்ராஜெக்ட் வழியா அந்த குழந்தையை தத்தெடுக்க அவங்க முயற்சி பண்ணாங்க. இவங்க எதிர்பார்த்த பிரகாரம் அந்த இடத்துல மூன்று குழந்தைகள் இருந்தால் அது இவங்களுக்கு கிடைக்கவில்லை. உடனே அந்த நண்பர் இன்னொரு ஒரு ப்ராஜெக்டை அவங்க சொல்றாங்க. அங்கே ஒரு பெற்றோரை இழந்த நாலு வயசு குழந்தை ஒன்று இருக்கு. அந்த குழந்தை பேர் எஸ்தர். அந்த குழந்தையோட போட்டோவை இவங்களுக்கு அனுப்புறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எனக்கு அந்த குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. சரி, அந்த குழந்தை வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைய கொண்டு வரதுக்காக நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, நிறைய டாக்குமெண்டேஷன் இருக்கு, நிறைய பணம் செலவாகும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் யூஎஸ் டாலர் அவங்களுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பத்தாயிரம் யூஎஸ் டாலர் அப்படின்றது ஒரு பெரிய பணம் தான். உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவங்களுடைய சேவிங்ஸ்ல இருக்கிற எல்லா பணத்தையும் எடுக்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்து பார்த்தாலும் அது போதுமானதா இல்லை. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா இரண்டு வேலைகள் செய்கிறாங்க. அவங்க ஏற்கனவே செய்து வருகிற ஒரு வேலை, இன்னொரு வேலையும் செய்கிறாங்க. இப்படி கிட்டத்தட்ட பத்தாயிரம் டாலர் அவங்க கலெக்ட் பண்ணிடுறாங்க. நைஜீரியாவில் உள்ள எடி என்கின்ற அந்த இடத்துக்கு அவங்க பயணம் செய்து போகிறாங்க. பல தடைகளை கடந்து அங்கே போகிறாங்க. அந்த குழந்தைய பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். உடனே அந்த குழந்தைய இவங்க சந்தோஷமா அவருடைய நாட்டுக்கு கொண்டு வராங்க. அந்த குழந்தை இங்கே வந்த உடனே அதற்கு பல அதிர்ச்சிகள் காத்திருக்கு. ஏன்னா காட்டில் வெறும் மரங்களையும் விலங்குகளையும் பார்த்துட்டு இருந்த குழந்தைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரோடு, அதில் பெரிய பெரிய கட்டிடங்கள், கார் மூவ் ஆகுது, அங்கே இருக்கிற வாகனங்கள் எல்லாம் மூவ் ஆகுது. அதெல்லாம் பார்த்த உடனே இந்த எஸ்தருக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. டெக்னாலஜி அந்த குழந்தைக்கு புதுசாக இருக்குது. வீட்டுக்கு வந்த உடனே அங்கே திடீர்னு பார்த்தா ஒரு பெட்டிக்குள்ளே சிலர் நடந்து போகிறாங்க, வராங்க, பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே அந்த குழந்தைக்கு இன்னும் ஒரு பயம் வந்துடுச்சு. முக்கியமான பிரச்சனை, இவங்க பேசுகிற மொழி அந்த குழந்தைக்கு தெரியல. அதனால இவங்க அந்த குழந்தைகிட்ட சரியாக பேச முடியல. அந்த குழந்தையும் அடிக்கடி அழுதுகிட்டே இருந்துச்சு. அதை இவங்க எவ்வளோ ஆறுதல் படுத்த முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. ஏதாவது பொருட்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, பொம்மை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா தூக்கி போட்டு உடைச்சிடுறது. அது எப்படி கோபத்தை வெளிப்படுத்தணும்னு சொல்லி தெரியாமல் தன்னைத்தானே அந்த குழந்தை அடிக்கடி அதை காயப்படுத்திக்கிறத அவங்க பார்க்குறாங்க. ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. ஆனால் போக போக அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தையுடைய ஆங்கிலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க டெவலப் பண்ணுறாங்க. இதனால் வந்து ஆவா பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய வேலையை விட்டுட்டு இந்த குழந்தையினுடைய படிப்புக்காக வீட்டிலேயே இருந்து அந்த குழந்தைய அவங்க டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. இப்போ குழந்தை வந்து ஹோம் லெசனில் இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பிச்சது. ஆனால் அந்த எஸ்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட். அவங்க கொஞ்சம் வேகமாக படித்து நல்லா வேகமாக எல்லாற்றையும் கற்றுக்கிற அந்த ஒரு காரியத்தை பார்க்குறாங்க. இதுக்கிடையில் கவுன்சிலர் ஒருத்தர் வராங்க. அவங்க பார்த்துட்டு இந்த குழந்தைய உடனே ஸ்கூலில் சேர்த்துருங்க, இப்படியே இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஒரு ஸ்கூலில் சேர்க்குறாங்க. ஸ்கூலில் சேர்த்த உடனே இந்த குழந்தைக்கு நிறைய புது நண்பர்கள் கிடைக்கிறாங்க. வேகமாக எல்லாரோடையும் நல்லா பழக ஆரம்பிக்குது. சில நாட்கள் ஆனோடனே அந்த குழந்தை அந்த கிண்டர் கார்டனில் அங்கே படிக்கும் பொழுது அவங்க அந்த கிண்டர் கார்டனில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் ஒரு பேப்பரை கொடுத்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வரைங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த எஸ்தரும் ஒரு பேப்பரை எடுத்து அதில் சில பொம்மைகளை வரைகிறாங்க. இந்த எஸ்தர் வரையும் பொழுது ஒரு அம்மா, எஸ்தர், அது கூட மூன்று பெண் பிள்ளைகளை வரைகிறாங்க. அந்த பேப்பரையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க. இதை அவங்களுடைய பெற்றோர்கள் பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு வேதனையாக இருக்குது. நம்ம இவ்வளோ ஆசையாக பாசமாக அன்பு எல்லாத்தையும் காமிச்சு எல்லா விதத்துலையும் அந்த பொண்ணுக்காக நம்ம செய்கிறோம். ஆனால் இன்னும் கூட நம்மளை பெற்றோர்களாக இந்த குழந்தை ஏற்றுக்கொள்ளலையே. என்னோட ஃபேமிலின்றது அம்மா மூன்று பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி இருக்கே. ஆனால் நமக்கு சொன்னது வந்து இந்த பெண்ணுக்கு அப்பா அம்மா இல்லை, அனாதை அப்படின்னு சொல்லி தானே சொன்னாங்க. ஆனால் இந்த எஸ்தர் படம் வரையும் பொழுது அம்மா மூணு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு போட்டிருக்கேன், அவங்க அப்பாவை பற்றி எதுவும் போடலையே அப்படின்னு கேட்கும் பொழுது எஸ்தர் அவங்க கிட்ட அந்த புரோக்கன் இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சது. எனக்கு அம்மா இருக்கிறாங்க, மூன்று தங்கச்சிங்க இருக்கிறாங்க, எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறவங்க, எங்க எல்லாரையும் அவங்க தான் கஷ்டப்பட்டு காப்பாற்றுவாங்க, வீட்டு வேலைக்கு போய் அவங்க சம்பாரிச்சு எடுத்துட்டு வருவாங்க, இப்படியெல்லாம் அது சொல்லிட்டே இருந்தது. இதுல ஒரு நபர் மிஸ் ஆகிறத அவங்க கவனிச்சாங்க. உடனே அந்த எஸ்தர் கிட்ட கேட்டாங்க, உங்க அப்பாவை பத்தி நீ எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே எஸ்தருக்கு ஒரு படபடப்பு வந்துடுச்சு. எங்க அப்பா இருக்காரு, ஆனா அவர் வந்து எங்க அம்மாவை அடிப்பாரு. சில சமயம் என்னோட சின்ன தங்கச்சி நாடியா அழுதுகிட்டே இருந்தா அந்த நாடியாவையும் அடிச்சிருவாரு. அது எனக்கு கஷ்டமா இருக்கும். சாப்பிட்றதுக்கெல்லாம் அவர் வாங்கி கொடுக்க மாட்டாரு. அம்மா தான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவங்க சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. சில சமயம் கொஞ்சமான சாப்பாடு இருக்கும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் எங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. சில சமயம் ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரி சமயத்தில் என்னோட சின்ன தங்கச்சி அழுதுகிட்டே இருக்கும் பொழுது ஏன் சாப்பாட்டை அந்த குழந்தைக்கு கொடுத்துருவேன். நான் போய் இலை செடி எதையாவது நான் சாப்பிடுவேன். அதனால பலமுறை எனக்கு வயிறு வலி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. சரி, உங்க அப்பாவை பத்தி சரியா சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னோடனே அந்த இடத்துல இருந்து எஸ்தர் ஓடிவிட்டாள். உடனே அவளுடைய வளர்ப்பு பெற்றோர்கள் ஹென்ரியும் ஆவாவும் ஒன்று டிசைட் பண்ணாங்க, இனிமே அவங்க அப்பாவை பத்தி எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. சில நாட்கள் கழிச்சு இந்த எஸ்தரே அவங்க கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சது. ஒரு நாள் எங்க அப்பா எங்க வீட்டுக்கு வந்தாரு. என்னை கூப்பிட்டுட்டு விற்க போறேன் அப்படின்னு சொன்னார். எங்க அம்மா எவ்வளோ தடுத்தாங்க. எங்க அம்மாவை பிடிச்சி தள்ளிட்டு அடிச்சுட்டு என்னை கொண்டு வந்து ஒரு கடத்தல் கும்பல் கிட்ட வித்துட்டாரு. அந்த கடத்தல் கும்பல்ல நான் அழுதுகிட்டே இருக்கும் பொழுது ஒரு நபர், கொஞ்சம் தைரியமா இருந்த நபர், என் கையை பிடிச்சி நேராக கூட்டுட்டு வந்தாரு. அவர் எங்க கூப்பிட்டு போறாருன்னு எனக்கு ஒரே அதிர்ச்சியா இருந்தது. ஒரு இடத்துல வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாரு. அது என்ன இடம் அப்படின்னு சொன்னா குழந்தைகள் காப்பகம். அங்கிருந்து தான் நீங்க என்னை கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்தது. அவங்களுடைய இருதயம்லாம் உடைஞ்சி போறதை அவங்க ஃபீல் பண்ணாங்க. ஒரு அப்பாவே குழந்தைய இந்த மாதிரி பண்ணா எப்படி இருக்கும்? தன்னுடைய தாயை பிரிஞ்சு வந்ததுனால, தன்னுடைய சகோதரியை பிரிஞ்சு வந்ததுனால தான் எஸ்தர் எப்பவுமே நம்மக்கிட்ட பேசுறதில்ல, நம்மளை அவளுடைய பெற்றோரா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதனால நம்ம திரும்ப அவளுடைய நாட்டுக்கே, அவளுடைய பெற்றோர்களிடமே இந்த எஸ்தரை நம்ம விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க தீர்மானம் பண்றாங்க. இவங்களுக்கு உதவியா இருந்த அந்த ஃப்ரெண்டு மூலமா இவங்க எங்க இருந்து எஸ்தரை Adopt பண்ணாங்களோ அவங்க கிட்ட தொடர்பு கொண்டு அந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே எஸ்தரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க போன உடனே எஸ்தர் இவங்க கையை விட்டுட்டு ஓடி போய் அவங்க சின்ன தங்கச்சியை கட்டி பிடிச்சுக்கிட்டது இவங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. ஏன்னா இவங்க பாசமா வளர்த்த எஸ்தருக்கு தன்னுடைய பெற்றோர்கள் தன்னுடைய சகோதரிகளை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நம்ம எஸ்தரை விட்டுடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க இருக்கிறாங்க. எஸ்தருடைய தாய் நவோமி அவங்க ஒரு டிரான்ஸ்லேட்டர் மூலமா இவங்க கிட்ட விஷயத்த சொல்றாங்க. இந்த எஸ்தரை வித்த அடுத்த நாளே பக்கத்து கிராமத்துக்கு அவருடைய கணவர் போகும் பொழுது அங்கிருந்து அவருடைய எதிரிகள் அவரை கொன்று விட்டாங்க. அதனால எஸ்தருடைய தாயும் அவருடைய சகோதரிகளும் பக்கத்துல இருக்கிற பல பெண்களோடு ஒன்றாய் இணைந்து ஒரு சில தொழில்களை அவங்க செஞ்சு அதன் மூலமாய் கிடைக்கிற வருமானத்துல அவங்க வாழ ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே அந்த வளர்ப்பு பெற்றோர்களுக்கு இன்னும் வருத்தமா இருந்தது. உடனே அவங்க எஸ்தரின் தாயான நவோமி கிட்ட சொன்னாங்க, இந்த பெண்ணை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா எஸ்தருடைய தாயாகிய நவோமி எங்ககிட்ட இருந்து இங்க கஷ்டப்படுறதை விட அதோடைய வாழ்க்கை உங்களோடு இருக்கும் பொழுது மிக சந்தோஷமாக இருக்கும், அதனால நீங்களே கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு உள்ளத்தோடு அவங்க சொன்னாங்க. அதற்கடுத்து அவங்க சந்தோஷமா எஸ்தரை கூப்பிட்டுட்டு இங்க வந்துடுறாங்க. அதற்கடுத்து எஸ்தருடைய தாய்க்கு ஒரு மொபைலை வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எஸ்தரும் எஸ்தருடைய கூட பிறந்த சகோதரிகள், எஸ்தருடைய அம்மா எல்லாம் அடிக்கடி வீடியோ சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எஸ்தருடைய குடும்பத்திற்கு அடிக்கடி இந்த ஹென்றி ஆவா குடும்பத்தினர் பண உதவியும் செய்து வராங்க. எனக்கே ஒரு விஷயம் தெரியும். ஒரு பெண்ணை பாம்பே ரெட் லைட் ஏரியாவுக்கு அவங்க அப்பா வித்துட்டு அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவர் ஆடின ஆட்டத்தை நான் என் கண்ணால சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்துருக்கேன். நான் இப்போ உங்ககிட்ட கேட்கறது என்ன அப்படின்னு சொன்னா, இப்படி தன்னுடைய சொந்த குழந்தையை விற்கிற இப்படிப்பட்ட மனிதர்களை நம்ம என்ன செய்யலாம்? இந்த எஸ்தரை போல அநேக பெண் குழந்தைகள் நம்முடைய இந்தியாவிலே கூட விற்கப்படுகிறார்கள். இது போல கொடுமைகள் பெண்களுக்கு வராமல் தடுக்க சமுதாயத்துல எது செய்தா நல்லா இருக்கும் என்கின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போடணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற இது போல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you so much and be blessed.
Traveling, trekking, tribal videos, motovlog,
Adventurer.
information, natural.